பூவு சல்லடம்மா கருப்பா சல்லடம்மா, நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடம்மா அம்மா.
ஐயா சாமி செப்பல் பண்ணுங்க.
நீ மாற்றி வைக்கும் கால் கருப்பா கால்களுக்கு மல்லிகைப்பூ சல்லடம்மா கருப்பா சல்லடம்மா ஐயா சல்லடம்மா.
முட்டா.
ஏ சாஞ்சு கொண்டு பேரழகா ஐயா பேரழகா, இந்த சபரிமலை காவல்காரா கருப்பா காவல்காரா. ஐந்து மணி வெள்ளையம்மா உனக்கு வெள்ளையம்மா, நீ ஆடி வரும் நேரமாச்சே கருப்பா நேரமாச்சே. அங்கே வாரான் கருப்பா இங்கே வாரான் கருப்பா அங்கே வாரான் மாதாரி ஒட்டு வாரான் கருப்பா ஒட்டு கூடம். ஏ ஏ வருச நாடு வல்ல நாடு கருப்பா வல்ல நாடு, அது பேர் விளங்கும் மாளிகைப்பாரு கருப்பா மாளிகைப்பாரு.
அக்கா பிடிக்காதீங்க.
தல்லகோலம் தலைமுழுகி ஐயா தலைமுழுகி நீ தலையுடுத்தி வருவதுக்கு ஐயா தாமதம் ஐயா தாமதம்மா. ஏழு மணி வல்லையம் அம்மா வல்லையம் தாடு பொற்கரகம் அம்மா பொற்கரகம். மலையாள தேசம் விட்டு விட்டு நீ விளையாட.